ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, காரியம் மாறுதலாய் முடியும் என்பதாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில எது நினைச்சு நீ பயந்து கொண்டிருக்கிறாயோ, எதை நினைத்து கலக்கம் அடைந்து கொண்டிருக்கிறாய் இருக்கிறீர்களோ, இதை நினைச்சாலே எனக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சமாதான குலைச்சலோடு கூட இருந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து வருகிறது. எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்தின் பின்பகுதி, யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படி காரியம் மாறுதலாய் முடிந்தது. தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு பாருங்க, இந்த எஸ்தரின் சிறிய தகப்பனாயிருக்கிற மொர்தெகாய் அரண்மனையில் வாட்ச்மேனாக இருக்கிறார். இந்த அரண்மனையில் ஒருவன் இருந்தான், அவன் பேர்தான் ஆமான். இந்த ஆமானுக்கு ஒரு வணக்கம் சொல்லாதது நிமித்தமாய் இந்த குலத்தையே அழித்து விட வேண்டும். மொர்தெகாய் ஒரு யூதன், யூத குலத்தை அழித்து விட வேண்டும், இவனை தூக்கு மரத்தில் செய்து தூக்கு மரத்தில் போட வேண்டும் என்று சொல்லி எல்லா சட்டமும் ராஜா மூலமாய் ஏற்றப்பட்டு காத்து கொண்டிருக்கிறான். நாட்கள் குறிக்கப்பட்டது, காலங்கள் குறிக்கப்பட்டது, நேரம் குறிக்கப்பட்டது. அது வரைக்கும் கர்த்தர் அமைதியாக தான் இருந்தார். சில சமயத்தில் நம்ம நல்லா ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி சில சில பகைஞர் நமக்கு விரோதமாக இருப்பார்கள், சில சத்துருக்கள் நமக்கு விரோதமாக இருப்பார்கள், நம்மளை மேற்கொள்கிற அளவுக்கு வருவார்கள். அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் ஏன் ஆண்டவரே மௌனமாக இருக்கிறீர், ஏன் ஆண்டவரே நீர் குறுக்கிட மாட்டேங்கிறீர், ஏன் ஆண்டவரே நீர் கிரியை செய்யாதபடிக்கு இருக்கிறீர் என்று சொல்லி நமக்குள்ளே புலம்பிக் கொண்டிருப்போம், நமக்குள்ளே கண்ணீர் வடித்து கொண்டிருப்போம். இன்றைக்கு உங்கள் நிலைமை இப்படி தான் இருக்குது, இன்றைக்கு இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் இதைத்தான் உங்களுக்கு பேசுகிறார். எஸ்தரின் காரியத்தில் கூட, மொர்தெகாயின் காரியத்தில் கூட நான் இப்படி தான் செய்தேன். நாட்கள் குறிக்க நான் அனுமதித்தேன், காலங்களை குறிக்க அனுமதித்தேன், நேரத்தை குறித்து அனுமதித்தேன், தூக்கு மரத்தை செய்வதற்கும் அனுமதித்தேன். ஆனால் மொர்தெகாய்க்கு செய்யப்பட்ட தூக்கு மரத்தில் அவன் குறித்த நாட்களில் நான் யாருக்காக, மொர்தெகாய்க்காக செய்தான். ஆனால் தூக்கினவனையே தூக்கு மரத்தில் நான் என்ன செய்தேன் என்றால் தூக்கி போட்டு காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினேன். நம்முடைய தேவன் அதை தான் செய்வார். ஒரு நாள் சூசன் என்கிற அரண்மனை கலங்கி போய் நின்றது. ஐயோ, யூதர்கள் அழிந்து விடுவார்களே, இந்த தேசம் அழிந்து விடுமே என்று சொல்லி கலங்கி போயிருந்தார்கள். எந்த தேசம் கலங்கி போயிருந்ததோ அந்த அரண்மனை ஆர்ப்பரித்து மகிழத்தக்கதாக, அந்த ஜனம் ஆர்ப்பரித்து மகிழத்தக்கதாக, இந்த யூதர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அவருடைய தெய்வம் இருக்கிறது என்பதை கண்டுகொள்ளத்தக்கதாக, அவர்களை குறித்த பயம் வரத்தக்கதாக தேவன் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி அற்புதங்களை செய்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் செய்வார், உங்களுடைய குடும்பத்துக்கும் செய்வார். சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க, அறிக்கையிடுங்க, காரியம் மாறுதலாய் முடியும். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் காரியங்கள் மாறுதலாய் முடிவதற்காக நன்றி. அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.